ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாத்தம், துயில் எழுப்புதல். விடியலை நோக்கிச் செல்கிறது ஆய்ப்பாடி. அதிகாலை உறக்கத்தில் பலர் திளைத்திருந்தனர். ஆனால் ஒரு தாயின் உறக்கம் பாதி கலைகிறது. அவளது நினைவெல்லாம் அவனை பற்றியதுதான். யார் அவன்? ஆயர்புத்திரனா? அருந்தெய்வமா? தேசுடைப்பாளகன் என்று ஆயர்கள் மகிழ்கின்றனரே. அவன் பிறந்ததன்றோ இவள் நினைவுக்கு வருகிறது. சோகத்தின் வயிற்றில் தூய உண்மை பிறப்பது போலன்றோ இவனும் பிறந்தது. அவதரிப்பதற்கு முன்பாக ஆயிரம் தோள் பரப்பி முடியாயிரம் மின்னிலக ஆதியஞ்சோதி உருவாய் தோன்றிய அந்த காட்சி இவளுக்கு கிடைத்தது போலும். என்றோ பிறந்ததற்கு இன்று இவள் அக்காலத்திற்கே சென்று சேர்ந்து விடுகிறாள். பசியுடன் பாலுக்கழும் குழந்தை தன் பிஞ்சு கால்களை மேலே தூக்கி உதைப்பதை நினைத்து பார்க்கிறாள். தாளை நிமித்து சகடத்தை சாடியதை நினைக்கிறாள். ஒன் கயிற்றால் கட்ட கட்டுண்டு விம்மி அழுது கொண்டிருந்த சீலத்தை இவள் மறப்பாளா என்ன? அவனுடைய பால லீலைகளை எண்ணி எண்ணி மகிழ்கிறாள். அவ்வாறு மகிழும்போது இவனுக்கு என்ன நேருமோ என்று அச்சம் கொள்கிறாள். சிறு குழந்தையாயிற்றே, என்னவாகுமோ என்று வயிறு பிடிக்கிறாள். இவையெல்லாம் நினைவாகவே அமைகிறது. பொழுது புலர்ந்ததா? இவள் எண்ணிய குழந்தைக்கு என்னாயிற்று? நாளை சுப்பிரபாதத்தில். ஸ்ரீ ராமானுஜ சுப்பிரபாதம். கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்ஹிகம். கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்ஹிகம். மாதः சமஸ்த ஜகதாம் மதுகைடபாரே வக்ஷோ விகாரிணி மனோகர திவ்யமூர்த்தே ஸ்ரீஸ்வாமிநிஸ்ரித ஜனப்ரியதானசீலே ஸ்ரீலக்ஷ்மணே ச தயிதே தவ சுப்ரபாதம். தவ சுப்ரபாதமரவிந்தலோச்சனே பவது பிரசன்னமுகச்சந்திரமண்டலே விதிசங்கரேந்திரவனிதாபி வந்திதே யதிராஜநாத தயிதே தயானிதே. த்வாம் வீக்ஷிதும் சமுபயாதி விருஷாச்சலேந்திரः த்வத்சம்பிரக்லுப்தவரவரசங்கரதாங்கபாணிகி சம்யோஜிதா முரசி மாம் பவதைவ பிப்ரத் ராமானுஜார்ய பகவன் தவ சுப்ரபாதம்.
பகவத் ராமானுஜாச்சாரியரே, தேவரீரால் அளிக்கப்பெற்ற சங்க சக்கரங்களை கையில் ஏந்தியவனாய், தேவரீரால் சாத்தப்பட்ட லக்ஷ்மியை திருமார்பிலே தரித்தவனாய், தேவரீரை கடாட்சிப்பதற்காக திருமலையப்பன் வருகின்றான். பள்ளி எழுந்தருள்வீர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே ஷஷ்ட்யாः संवत्सराणां मध्ये सोபகிருத்நாம संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे हेमन्तऋतौ मकरमासे सान्त्रमान पुष्यमासे दशम्यां सुबदितौ भानुवासर युक्तायाम् अनुराधानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத்கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி சத்சம்பிரதாய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் தை மாதம் அனுஷ நட்சத்திரம். ஸ்ரீமன் நாதமுனிகள், ஸ்ரீ பராசர பட்டர், ஸ்ரீ வேதவியாச பட்டர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். பாண்டிய நாட்டு திருப்பதிகளுள் ஒன்றான ஸ்ரீவைகுண்டம் என்னும் திவ்ய திருத்தலத்தில் எழுந்தருளி அருள் பாலிக்கும் வைகுண்டநாதர் அவதரித்த நட்சத்திரம் தை அனுஷமாகும். நவதிருப்பதி தலங்களுள் முதல் திருத்தலமாக கொண்டாடப்படும் ஸ்ரீவைகுண்டம் தலத்து மூலவர் வைகுண்டபதி என்றும் பால்வண்ணர் என்றும் அழைக்கப்பெறுகிறார்.
தினந்தோறும் மூலவருக்கு திருமஞ்சனத்தில் பால் அபிஷேகம் சிறப்புடையதாகும். பால் அபிஷேகத்தில் பிரியமுடையவர் ஆதலால் பால்வண்ணர் எனப்படுகிறார். வைகுந்த நாயகி கஷேத்திரத்தாயாராக வணங்கப்படுகிறார். உற்சவர் கள்ளபிரான் ஆவார். தை அனுஷ நன்னாளன்று உற்சவர் வெளிப்பிரகாரத்தில் இருக்கும் தங்க குரட்டுக்கு குரட்டு சிறு மண்டபம் போல் நிர்மாணிக்கப்பட்டு தங்கத்தகட்டினால் அழகுபடுத்தப்பட்டிருப்பது. எழுந்தருளி திருமஞ்சனம் கண்டருளுகிறார். பின்னர் திருவாராதனம், கோஷ்டி, தீர்த்த பிரசாத விநியோகம் நடைபெறுகிறது. வைகுண்டபதியின் திருநட்சத்திரத்தை முன்னிட்டு அன்றைய தினம் சிறப்பு கருட வாகன உற்சவமும் நடைபெறுகிறது. கள்ளபிரான் கருடாரூடனாக காட்சியளிக்கிறார். தனிமா தெய்வமாக ஓடும் புல்லேரி கள்ளபிரான் அசைந்து அசைந்து நடந்து வரும் காட்சிகளை காண கண்கொள்ளாது. நாமும் இந்த நன்னாளில் வைகுந்த நாயகி சமேத வைகுண்டபதி மற்றும் கள்ளபிரான் திருவடிவாரங்களில் இறைஞ்சி நிற்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. வைணவ சம்பிரதாய வழக்குச் சொற்கள். வடமொழியில் வழங்கி வரும் காலக்ஷேபம் என்கிற சொல்லுக்கு தமிழில் போதுபோக்குதல் என்பது பொருள். ஸ்ரீபாஷ்யம் சேவித்தல் என்று சொல்ல வேண்டியிருக்க ஸ்ரீபாஷ்ய காலக்ஷேபம், பகவத் விஷய காலக்ஷேபம், ஸ்ரீ ராமாயண காலக்ஷேபம், ரகசிய கிரந்த காலக்ஷேபம் என்று தொன்று தொட்டு பெரியோர்கள் வழங்கி வருகிறார்கள். காலக்ஷேப என்கிற சொல்லுக்கு சேவிப்பது என்கிற பொருள் எப்படி கூடுமெனில், காலக்ஷேபத்தில் வரியடையவே வாசித்து பதவுரை, பொருளுரை, கருத்துரை, சிறப்புரை என்று பகுத்தும் வகுத்தும் தெல்பொருள், அரும்பொருள், நுண்பொருள், ஒன்பொருள் என்று ஒரு அக்ஷரத்தையும் விடாமல் அர்த்த விசேஷங்களை எல்லாம் எடுத்தியம்புவர். பெரியோர்களின் திருவுள்ளம் யாதெனில், விஷயங்களை கூர்மையாக கவனிக்கிறோமோ இல்லையோ, அர்த்தம் நன்றாக விளங்குகிறதோ இல்லையோ, எது எப்படியாயினும் நல்லபடியாக போது போக்கினால் போதும் என்பதேயாம். ஆர்த்தியில் ஸ்ரீ மணவாள மாமுனிகள் முன்னவராம் நம் குரவர் மொழிகள் உள்ள பெற்றோம், முழுது நமக்கு அவை பொழுதுபோக்காகப் பெற்றோம் என்று பணித்தபடியே பெரியோர்களுடைய ஸ்ரீசூக்திகளால் போதுபோக்குவது என்பது ஜன்மாந்திர சகஸ்ர நல்ல தவப்பயனாகும். இதுதான் காலக்ஷேபம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பிரசாதப்படி. நமது சம்பிரதாயத்தில் பல்வேறு பணியார வகைகள் எம்பெருமானுக்கு சமர்ப்பிக்கப்படுகின்றன. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையான ருசியை தருகிறது. இதனையே வெட்டுச்சித்தன் எம்பெருமானை நோக்கி அப்பம் கலந்த சிற்றுண்டை அக்காரம் பாலில் கலந்து சொப்பட நான் சுட்டு வைத்தேன் என்கிறார். நாம் கண்ணன் என்னும் கருந்தெய்வத்திற்கும் நம் வீட்டு கண்ணர்களான குழந்தைகளுக்கும் செய்து கொடுத்து நாமும் மகிழ்வோம். கடலைக்காய் உருண்டை. தேவையான அளவு கடலை பருப்பை நான்கு மணி நேரம் ஊற வைக்கவும். தண்ணீரை நன்றாக வடிகட்டி ரீஃபைண்ட் ஆயிலில் பொரித்து எடுக்கவும். பின்னர் வெல்லப்பாகு வைக்கவும். வெல்லப்பாகு கட்டியாக இருக்க வேண்டும். வெல்லப்பாகில் கடலையை நன்றாக சேர்த்து கிளறி தேவையான வடிவில் உருண்டையாக பிடித்து கொள்ளலாம். சூடாக பிடித்து உருட்ட வேண்டும். ஆதலால் சிறிதளவு அரிசி மாவினை தொட்டு கொள்ளலாம். கடலைப்பருப்பு லட்டு. தேவையான பொருட்கள்: வறுத்த கடலைப்பருப்பு ரெண்டு கப், தூளாக்கிய சீனி ஒன்றரை கப், நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு ஐம்பது கிராம், ஏலக்காய் பொடி ஒரு டீஸ்பூன். செய்முறை: கடலைப்பருப்பை மிக்சியில் போட்டு மாவாக்கவும். பிறகு அதனுடன் நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு, சர்க்கரை தூள், ஏலக்காய் பொடி ஆகியவற்றை கலந்து நெய்யை சூடாக்கி விட்டு உடனடியாக லட்டு பிடிக்கவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.